இந்த இனிமையான காலை பொழுதிலே மற்றும் ஒரு கவிதை கிடைக்கப் பெற்றிருக்கின்றது. இந்த கவிதையை சிறப்புற வடிவமைத்திருக்கின்றார் மத்துகமையை சேர்ந்த செல்வா. அவருடைய கவிதையை தற்பொழுது பார்ப்போம். கண்ணுக்கு மையும் உதட்டுக்கு சாயம் உடுப்புக்கு சுடிதாரும் வளையல் கையுமாக வந்து என்னை அப்படி என்னதான் செய்ய உனக்கு உத்வேகம்? கூடினால் என்ன இமைகளை உயர்த்துவாய், கருவழி போரைகளை பிரட்டுவாய், கீழ் இமை நோகாமல் மேல் இமை இமைப்பாய். நான் இல்லாமல் இருப்பேன், இல்லை என்றால் நான் இருந்தும் இல்லாமல் போவேன். பிறகென்ன வெட்டும் பற்களால் உதட்டை கடித்து மிகுதி பாதியை வெளியில் வைத்து எச்சில் படுத்தி இருப்பாய். நான் படாத பாடுபடுவேன். அதுவும் மீறினால் பேசுவாய். பேசும் மொழிக்கு தேன் அல்லது பானி பூசி இருப்பாய். நான் நாசமாய் போவேன். அழகுகளை ஆயுதமாக்கி அப்படி என்னதான் செய்துவிட போகிறாய் என்னை? அழகுகளை ஆயுதமாக்கி அப்படி என்னதான் செய்துவிடப் போகிறாய் என்னை என்று ரத்தின சுருக்கமாக அந்த கவிதையை சிறப்புற வடிவமைத்திருக்கின்றார் மத்துகமையைச் சேர்ந்த செல்வா. மத்துகமையைச் சேர்ந்த செல்வா அவர்களுடைய கவிதை சிறப்புற அமைந்திருக்கிறது. எனவே இந்த கவிதையை சிறப்பாக வடிவமைத்த மத்துகமை செல்வா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த பொழுதிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன். என்றும் உங்கள் அன்பிற்குரிய அறிவிப்பாளர் கலைஞர் AO அனல். வணக்கம் நேயர்களே.